என்னடா இன்னைக்கு சண்டே ஸ்பெஷலு?
இதோ.
பயங்கர சிரிப்பா இருக்கு. ஓ காட், சண்டே அன்னைக்கும் இதேவா?
என்ன சண்டே அன்னைக்கு இதை ஃப்ரைடேவே நம்மளோட சீட் டே முடிஞ்சிருச்சு. திரும்பவும் இன்னைக்கு சீட் டே எல்லாம் கிடையாது.
நான் ஆஃபீஸ்ல உட்காந்துட்டு இந்த இதெல்லாம் சாப்பிட்டு முடிச்சுக்கலாம். வீட்டுல உட்காந்து எப்படி இதெல்லாம் திங்க முடியும்?
இது இருக்கு, மூணு முட்டை, ஒரு ஆப்பிள், ஒரு கிரீன் டீ, கேரட் இருக்கு, கியூக்கும்பர் இருக்கு. அப்புறம் என்ன வேணும் இதுக்கு மேல?
நீ இன்னைக்கு இந்த வேலை எல்லாம்
ஆ ஓட்ஸ் இருக்கு, நைட்டு ஒரு கப்பு.
ஓ இவ்வளவு வேலையும் நீ இன்னைக்கு செஞ்சுட்டு சமையல் இல்லை, அதுக்காக நீ முட்டையை வச்சு விடுற எனக்கு அதானே?
ஏன் பசங்களும் முட்டை சாப்பிட போறாங்களா? அப்படியும் வச்சுக்கலாம். பசங்களுக்கு நான் ஏதாவது வாங்கி கொடுத்துப்பேன், நமக்கு முட்டை தான். ஸோ கைஸ், நான் ஏற்கனவே இந்த எக் டயட் வீடியோ போட்டிருக்கேன். பட் எத்தனை பேருக்கு அது ரீச் ஆச்சுன்னு எனக்கு தெரியல. நிறைய பேர் என்ன டயட் ஃபாலோ பண்றேன்னு கேட்டிருந்தீங்க. நாங்கள் மோஸ்ட்லி எங்களோட லைஃப் ஸ்டைலாகவே ஆயிடுச்சு இந்த எக் டயட். ஏன்னா there are veg days. ஒரு வாரத்துலேயே ரெண்டு நாள் நாங்கள் பியூர் வெஜ், ஸோ எக் சாப்பிட முடியாது, அப்போ வெயிட் ஸ்டக் ஆகும். அப்புறம் ஒரு டென் டேஸ் ஒரே ஸ்ட்ரெச்சில் டயட்டை ஃபாலோ பண்ணுறதுக்கு கொஞ்சம் கஷ்டம். அதனால பிரேக் எடுத்து பிரேக் எடுத்து இப்போ வந்து ஒரு மோர் தென் இயர் நாங்கள் வந்து இதை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். எங்களோட ஹெல்த்துக்கு இது ஒத்துக்கிச்சு. So we are continuing to follow this diet. ஏன்னா நாங்கள் ஜென்ரல் மோட்டர் டயட் ட்ரை பண்ணியிருக்கோம், which is the crash diet. Seven டேஸில் செவன் கேஜிஸ் குறையும் குறையும் குறைஞ்சுது. பட் இம்மீடியட்டாக அது அப் ஆகிடும். கீட்டோ டயட் ட்ரை பண்ணதில்லை, கேள்விப்பட்டிருக்கேன். That also works to some extent. But இது எங்களுக்கு ரொம்ப ஈஸி டு ஃபாலோ அண்ட் எஃபெக்டிவாகவும் இருக்குது இன்னுமே. ஸோ உங்க கூட நான் இதை ஷேர் பண்ணுறேன். காலையில் மூணு எக்கு, ஒரு க்ரீன் ஆப்பிள், அப்புறம் ஒரு green tea without sugar. First start பண்ணப்போ என்னால் பியூராக இந்த பாயில் எக் மட்டும் சாப்பிட முடியல. ஸோ நான் அதை வந்து ட்வீக் பண்ணியிருக்கேன். ஆம்லெட் போட்டுப்பேன், சம்டைம்ஸ் போச் பண்ணி சாப்பிடுவேன். ஸோ அப்படியெல்லாம் சீட் பண்ணால் ஒரு எயிட் ஹண்ட்ரட் கிராம்ஸ் குறையிற இடத்துல ஃபோர் ஹண்ட்ரட் கிராம்ஸ் தான் குறையும். அதே மாதிரி ஆப்பிள் ஒரு பெரிய டிஃப்ரென்ஸ் எனக்கு காமிச்சது இல்லை. மேபி உங்களோட பசியை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு green apple can help you better. ஏன்னா அவர் ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணுவார். பாயில் எக் தான் சாப்பிடுவார், க்ரீன் ஆப்பிள் தான் சாப்பிடுவார். So he loses eight hundred grams overnight. நான் வந்து four hundred grams overnight. So ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணீங்கன்னா கண்டிப்பாக டென் டேஸில் டென் கேஜிஸ் குறையறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பட் it's okay, ஸ்ட்ரிக்டாக போக முடியலனாலும் slowly make it a lifestyle. எங்களோட வீடியோஸ்லேயும் நீங்கள் பார்க்கலாம். எங்களோட பழைய வீடியோஸ்க்கும் இப்போக்கும் there is big difference. So காலையில் மூணு பாயில்டு எக், ஒரு green apple, yeah with yolk தான் சாப்பிடணும், விதவுட் சுகர் தான் சாப்பிடணும்.
Mid day snack
through mid day ஸ்நாக்ல you can eat எத்தனை நம்பர் ஆஃப் கியூக்கும்பர்ஸ், கேரட்ஸ் வேணாலும் சாப்பிட்டுக்கலாம், பிரச்சனை இல்லை. திரும்ப மத்தியானமும் இதே மூணு பாயில்டு எக், ஒரு க்ரீன் ஆப்பிள், ஒரு க்ரீன் டீ. நைட்டு ஒரு கப்பு ஓட்ஸ். இந்த ஓட்ஸ் வந்து ஒரு கப்பு பாலில் சேர்த்துக்கலாம், இல்லை ஒரு கப்பு தண்ணியில், ஆஸ் you like. ஒரு ஹாஃப் டீஸ்பூன் சுகர் நைட்ல மட்டும் இதில் போட்டு ஆட் பண்ணிக்கலாம், இல்லை சால்ட் ஆஸ் you like. அது மட்டும் தான் இதில் நீங்கள் ஸ்விட்ச் பண்ணிக்கலாம் if you really need results. Cook ஆனதுக்கப்புறமா இதில் ஒரு ஹாஃப் க்ரீன் ஆப்பிள் சாப் பண்ணி போட்டுக்கிட்டு ரெண்டு ப்ரூன்ஸ் ப்ரூன்ஸ் இருந்துச்சுன்னா அவைலபிளாக you can use, இல்லைனா it's okay, you can just eat one cup oats with half an apple in the night.
முக்கியமான ஒரு விஷயத்த சொல்ல மறந்து.
தண்ணி குடிக்கணும், வாக்கிங் போகணும்.
ம்
ஆமா, அதெல்லாம் வந்து டயட் இருக்குமோ இல்லையோ, ரெண்டு டு மூணு லிட்டர் கண்டிப்பா எல்லாருமே தண்ணி குடிச்சே ஆகணும் ஒரு நாள்ல. ப்ளஸ் Thirty minutes of walking or any physical activities. வீட்டில் எவ்வளோ வேலை செய்கிறோம், வீட்டில் எவ்வளோ வேலை செய்கிறோம்னு நம்ம சொல்லி நம்மளே நம்மளை ஏமாத்திக்க முடியாது. ஏன்னா it is not working. கண்டிப்பாக கிரவுண்டில் இறங்கி ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் ஸ்வெட் ஆகுறமோ இல்லையோ, தேர்ட்டி மினிட்ஸ் வாக்கிங்கோ இல்லை சைக்கிளிங், ஸ்விம்மிங் எது உங்களுக்கு ஓகேவோ அது ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் பண்ணிடுங்க. கண்டிப்பாக ரிசல்ட்ஸ் தெரியும். பட் ப்ளீஸ் இது எல்லாமே எங்களோட பர்சனல் எக்ஸ்பீரியன்சஸை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறோம். பட் அவங்கவுங்களோட ஹெல்த் கண்டிஷனை பொறுத்து you have to alter it or drop it. So நீங்கள் செய்யறதுக்கு முன்னாடியோ இல்லை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு ஒத்துக்கல அப்படின்னா please don't continue. This is just to share because எல்லாருமே நிறைய பேர் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு கேட்கறதுனால I am sharing. Beyond diet கண்டிப்பாக ஃபிசிக்கல் எக்ஸசைஸ் பண்ணியே ஆகணும், நோ சாய்ஸ். ஏன்னா நம்மளால வெயிட் லாஸ் பண்ணிட முடியும் ஈஸியாக இந்த டயட்டில். ஃபேட் லாஸ் வந்து எக்ஸசைஸ் பண்ணணும். இன்னும் பண்ணிட்டு இருக்கேன். There is more lot more to lose, lot more to lose. So all the best. Try பண்ணிட்டு உங்களோட ரிசல்ட்ஸை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Take care.